இவன் இந்தி படி இந்தி படின்னு இந்தி படிச்சா வேலை கிடைக்குமே எதுக்குடா ஒன்றரை கோடி பேர் ஏன் வீட்டுல வந்து தட்டை எண்ணிட்டு கனடாவுடைய புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை தெலுங்கு ஆந்திர வருட பிறப்பிற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை ஓடத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதுல எந்த மாநிலத்தில் விடுமுறை ஆமா ஏன் இல்லைன்னு கேட்டினா நீ இந்தியனும் இல்ல திராவிடனும் இல்ல நீ தமிழ் தேசியன் சும்மா கதை விடுவான் அன்னைக்கு சீமான் வரும்போது இவன்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான் கதை விஷயம் எழுதுவான் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படி அப்படித்தான் இருந்தேன் எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி வர்ற தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுண்ணா இன்னைக்கு அது ரெண்டும் ஒண்ணுதான் நமக்குள்ள ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருபத்தாறுக்கு பிறகு திராவிடம் மண் தான் தமிழ் தேசியம் மட்டும்தான் பொண்ணுதான் அஞ்சு மணிக்கு போய் சாய்ந்தரம் பொழுது சாய பொழுது கிளம்பி பொழுது சாய ஓழைச்சு ரத்தம் வேர்வையா உருகி ஓட உடம்பெல்லாம் உப்பு பூக்க காலில் பெருவெடிப்பு வெடிக்க கண் மூடி புதுங்க கண்ணச்சத தொங்க வெம்பாடுவட்டு ஓழைச்சி ஒரே ஒரு வண்டிகை பொங்கல் அவனுக்குன்னு இருக்கிற வண்டிகை அதுக்கு அரை குழா அரிசி கொஞ்ச சக்கரை சர்க்கரை ஒரு முறை கரும்பு ஒரு முளை கயிறு

பிரபாகரன் என்ற பெருவனின் அரசியல் புரட்சி படை இந்த புத்தகத்தில் இவ்வளவுதான் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம் அவ்வளவு கருத்து பொதிந்த கட்டுரை தாங்கி இருக்கிற ஒரு ஏடு இந்த நூல் அறிவார்ந்த பெருமக்களே சொல்லிக்கொண்டே கொண்டே வருகலாம் ஒன்று இரண்டு அல்ல தமிழ் தேசியம் என்பது இங்கே நினைக்கிறார்கள் இங்கே பேசுகிறவர்கள் சீமான் முன்னெடுக்கிறான்றி இல்லை பல நூறு ஆண்டுகளாக இது முன்னவர்கள் நீங்கள் நினைந்து பார்க்கிற அண்ணாந்து பார்க்கிற மரங்கள் எல்லாம் உயர்ந்து நிற்கிற மரங்கள் எல்லாம் ஒரு நாள் கீழே விதையாக விழுந்த ஒரு விதையின் வளர்ச்சி தான் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் அப்படி என் முன்னவர்களின் எச்சமும் நிச்சமும் தான் இந்த சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் பிரபாகரன் என்றால் ஒற்றை உருவம் முன்னாடி நிற்கிறார் அவருக்கு பின்னாடி ஐம்பதனாயிரம் மாவீர்கள் என விடுதலைக்காக களத்தில் இன்னுயிரை இந்த ஈக மரவர்கள் அப்படிதான் ஆயுத பூஜைக்கு அரசு விடுமுறை சரஸ்வதி பூஜைக்கு அரசு விடுமுறை விநாயக சதுர்த்திக்கு அரசு விடுமுறை குருநானக் பிறந்ததுக்கு அரசு விடுமுறை மகாவீர் ஜெயந்திக்கு அரசு விடுமுறை உன்னுடைய என்னுடைய இறை தமிழின முன்னோன் முருகனுடைய தாய்ப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா மனச்சான்றோட சொல் இல்லை ஏன் இல்லை இந்த கேள்வி எவரிடத்திலும் இல்லை அங்குதான்டா தமிழ் தேசியம் பிறக்குது எதற்காக இல்லை இதை ஏன் கேட்டுப் பெறாமல் எப்படி இவர்களால் இருக்க முடிந்தது இந்த மூன்று கேள்வி பிரபாகரன் மகன் எங்கள் முன்னவர்களின் பிள்ளை சீமான் வருகிறான் ஐயா எடப்பாடி பழனிசாமி பொது விடுமுறை வேணும்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி தம்பி உண்மையிலேயே தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி உண்மையிலே இல்லைங்க அப்புறமா அவர் குறிப்பி குறிச்சுக்கிட்டாரு நம்ம விட்டுருவோம் நான் முருக பக்தன் என் தோட்டத்திலே முருகன் கோயில் கும்பிடுற என் பேரே பழனிசாமி தானே நம்ம விட்டுருவோம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்தியம் திராவிடம் தமிழ் இறையவனுக்கு ஒரு விடுமுறை பெற்று தர முடியவில்லை பெற்று போராடி பெற்று வாங்கி கேட்டு பெற்றவன் சீமான் பிரபாகரனின் பிள்ளை கொடுத்து கொடுத்தவர் பெருந்தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி எவன் மறுக்க முடியாது இப்ப தெரியுதா தமிழ் தேசியத்தின் அவசியம் தெரியுதா இன்னைக்கு கன்னடர் தெலுங்கர் கனடமும் கழிதலுங்கும் கவி மலையாளமும் உதிரத்தில் எல்லாருக்கும் புத்தாண்டு உனக்கு எதுன்னு எங்க ஐயா இந்திய மொழிகளின் தாய் உலக மொழிகளின் மூலம் அதையும் தாண்டி ஆங்கிலத்தின் தாயே தமிழ்தான் மொழியில் ஆய்வறிஞர் எங்க அப்பா அருளியார் யார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சொல்லை என் அன்னை தமிழ் ஆங்கிலத்திற்கு தட்டுல பிச்சையா போட்டிருக்கு எடுத்துக்க என்னுடைய கொள் அவனுடைய கீழ் என்னுடைய உடன் அவனுடைய எஸ் போட்டு ஒரு சடன் என்னுடைய பேச்சு எஸ் போட்டு ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு எஸ் போட்டா ஸ்பஞ்சு உடன் அவன் சடனும்பா என்னுடைய கட்டுமரம் அவனுடைய கட்டுமரான் என்னுடைய நாவாய் அவனுடைய நேவாய் நேவி என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர் என்னுடைய காசு அவனுடைய கேசு திருட்டு பையன் மொழிய வச்சுக்கிட்டு அவன் அத படி அறிவு வந்துடும் அடுத்தவன் மொழி எப்பட உனக்கு அறிவாகும் அடுத்தவன் மொழி அப்படி உனக்கு அறிவாகும் இயேசு பிறந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம் ஏசுபுறான் பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழகின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது இருக்கிறது உருவாகல இருக்கிறது எனக்கு ஆங்கிலம் படி அதுபடி பிரிட்டன்ல பிச்சைக்காரங்க கூட இங்கிலீஷ் தான் பிச்சை எழுதுகிறான் அமெரிக்கால பள்ளிக்கூடம் வாதம் கூட ஆடும் அழகாக ஆங்கிலம் பேசுகிறான் அது அறிவா இவன் இந்தி படி இந்தி படின்னு இந்தி படிச்சா வேலை கிடைக்குமே எதுக்கடா ஒன்றரை கோடி பேர் ஏன் வீட்டுல வந்து தட்டை எண்ணிட்டு இருக்கான் எதுக்கு எண்ணிக்கிட்டு இருக்கான் இங்க சோன் பாப்படி சொற்று விற்கிறவன்லாம் இவன் எந்த வீடுதான் நம்மால் வேலை செய்யறானாடா எல்லாம் இந்திக்காரன் காடி கராக ஜல்தி ஆரோ பாணி கராக எல்லாம் இந்தியம் திராவிடம் தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும் தமிழ் தேசியம் எல்லா மொழி வழி தேசிய நங்களையும் போல உரிமை பெற்று தமிழ் பேரின மக்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும் இதுதான் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான வேறுபாடு உனக்கு புத்தாண்டு கன்னடர்களுடைய தமிழ்நாட்டிலே விடுமுறை தெலுங்கு ஆந்திர ஓடத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை ஆமா ஏன் இல்லைன்னு கேட்டினா நீ இந்தியனும் இல்ல திராவிடனும் இல்ல நீ தமிழ் தேசியன் தட்ஸ் ஆல் யுவர் ஆனர் அவ்வளவுதான் அவ்வளவுதான் மை அவ்வளவுதான் சும்மா கதை விடுவான் அன்னைக்கு சீமான் வரும்போது இவன்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான் கதை விஷயம் எழுதுவான் இவன்லாம் ஒரு ஆளா அப்படி அப்படித்தான் இருந்தேன் எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி வர அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல என் துவக்கில் இருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையாடான் நீ பதறிட்ட கதறிட்ட செதறிட்ட தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாது இன்னைக்கு அது ரெண்டும் ஒண்ணுதான் நமக்குள்ள ஒன்னும் பிரச்சனை இல்லை இருபத்தி ஆறுக்கு பிறகு திராவிடம் மண்ணு தமிழ் தேசியம் மட்டும்தான் பொண்ணுதான் மின்னும் தான் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு அன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் திராவிடர்கள் அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த அந்த கொடுஞ்செயலுக்கு ஒரு வருத்தம் ஒரு கண்டனம் ஒரு செய்தி வெட்ட வந்தார்கள் குற்றச்சாட்டு தமிழர்கள் திருடர்கள் வலி வயிற்று பசிக்காக வறுமையை போக்க வெட்ட வந்தால் சரி அதற்கு சிறைதானப்படுத்தல் எதற்கு சுட்டுக் கொண்டாய் எதற்கு கொன்றாய் வெட்ட வந்த கூலியை சுட்டுக் கொன்றாய் வெட்டி ஏத்தி சம்பாதிக்கிற முதலாளி அவனை ஏன் கைது செய்யல இதான்டா தமிழ் தேசத்தின் பிறப்பிடம் ஏன் கைது செய்யல கூலிய செய்யல வீரப்பன் என்ன செய்தான் சந்தன காட்டை வெட்டி வித்தான் யானைகளை கொன்று தந்தத்தை எல்லாம் வித்தான் சரி வித்தவன் காட்டுக்குள் இருந்தான் வாங்கியவன் எங்கிருந்தான் இந்த கேள்விதான் தமிழ் தேசிய அரசியலின் பிறப்பு அன்பு தம்பி தங்கைகளே வித்தவன் எங்க இருந்தான் காட்டுக்குள்ள வாங்கி வித்தவன் எங்க இருந்தான் எங்க இருந்தான் வித்தவனையை விரட்டி விரட்டி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கைது செய்ய துடித்த பெருமக்களே வாங்கியவனை தேடி ஒருவனை கூட கைது செய்யவில்லை ஏன் எதற்காக கைது செய்யவில்லை இந்த கேள்வியை எழுப்பாமல் எப்படி உங்களால் அமைதியாக இருக்க முடிந்தது இதுதான் இந்த தமிழ் தேசியத்தின் பிறப்பிடம் பெருமக்களை அடி சேர்ந்த பொங்கலுக்கு இனம் கொடுத்து பொழைச்சுக்கிட்டு இருந்த அதுக்கு இப்ப காசு இல்ல அதுக்கும் காசு இல்ல எங்க பயமக்க புறா வேலை அஞ்சு மணிக்கு போய் சாயந்திரம் பொழுது சாய பொழுது கிளம்பி பொழுது சாய உழைச்சு ரத்தம் வேர்வையா உருகி ஓட உடம்பெல்லாம் உப்பு பூக்க காலில் பெருவெடிப்பு வெடிக்க கண் முடிப்பு துங்க கண்ணச்சத தொங்க வெம்பாடு பட்டு உழைச்சு ஒரே ஒரு பண்டிகை பொங்கல் அவனுக்குன்னு இருக்கிற பண்டிகை அதுக்கு அரை அரிசி கொஞ்சோண்டு சக்கரை ஒரு முறை கரும்பு ஒரு கயிறு அது இதுக்கு உத்தரத்துல போட்டுக்கிட்டு கரும கருமன் இவைங்கள ஓலிக்காம அவன் சரணடைஞ்சிட்டான் சரி நான் பேசிக்கலாம் வாங்க சரி சரி விடுங்க எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம் இவன் அப்படிதான் நீ கூட்டணி போகாம என்ன பண்ணுவ என்னத்தே வந்துட்டு போற உனக்கண்ண என்னத்தே வந்துட்டு போறயா உனக்கண்ண உங்க கட்சிக்காரர்கள் அதை நானே ஏன் கவலைப்படுற நான் சொன்னேன் கட்சி கூட்டத்தில் வந்து நில் இம்முறையும் நாம் தனித்துத்தான் போட்டியிடுகிறோம் சொல்லும் போது எழுபற கையொலியும் ஆர்ப்பரப்பையும் கூட்டணி வைக்கவில்லை என்றால் தற்கொலை கூட்டணி வைப்பது என்பதே தற்கொலை எதற்காக கூட்டணி யாரோட கூட்டணி இந்த பெரிய கூட்டணி வைத்திருக்கிற மகன் மூவாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை என் ஆண்டோனும் உழுது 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 தெல்லு உழுதியா ஆக்கி காட்டை மேட்டை திருத்தி விளைநிலமாக மாற்றி வைக்கிற என்னுடைய நிலத்தை நீ எவ்வளோ முதலாளிக்கு தொழிற்சாலை அமைக்க எடுத்துக் கொடுப்பாய் என்று எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும் உற்பத்தி செய்யும் என்று கேள்வி எழுப்புகிற பெருமக்கள் தொழிற்சாலை வேலை கொடுக்கும் சம்பளம் கொடுக்கும் சம்பளத்தை என்ன செய்யலாம் சாப்பிடலாம் சாப்பாடு யார் இந்த கேள்வி எழுப்புகிற ஒவ்வொரு மகனும் என்னோட கூட்டணி விண்வெளிக்கு விண்வலத்தை அனுப்புகிற விஞ்ஞானிகள் சாப்பாடை அவருக்கு விவசாயி தான் அனுப்ப வேண்டும் சந்திரமண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிற சயின்டிஸ்டுகள் அவருக்கு சாப்பாடை தான் அனுப்ப வேண்டும் இந்த சிந்தனை இருக்கிற எவனும் கூட்டணி ஆலைகளை நிறுவுகிறாய் இதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறாய் தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைத்து ஏமாற்றுகிறாய் என்று எழுகிற ஒவ்வொரு இளைஞனும் தம்பியும் தந்தையும் என்னோடு கூட்டணி மக்கள் தேர்வெழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்திருக்கிறவர்கள் கூட்டணி பெருமக்கள் நிரந்தர பணி தர வேண்டும் என்று போராடுகிறவர்கள் என்னோடு கூட்டணி ஓய்வெற்ற பிறகு போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுக்கான பிடித்த படத்தை தராமல் பிடிவாதம் பிடிப்பது ஏன் காலத்திலே போராடுகிற ஒவ்வொரு தொழிலாளியும் என்னோடு கூட்டணி இந்த நாட்டிலே என்று முன்னின்று களத்திலே போராடுகிற பல நிலத்திலே பெரிய கூட்டணி தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கூட்டணி தான் ஏன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் ஒரு சித்தாந்த கட்சி உலகத்தில் எந்த இனத்திலும் தோன்றாத மாபெரும் தலைவன் தோன்றிய இனத்தின் மக்கள் நாங்கள் எங்கள் தலைவன் பிரபாகரனோடு எந்த தத்துவமும் கூட்டணி வைக்கலாம் இல்லாத இந்தியம் திராவிடம் இந்த சித்தாந்தங்களை வச்சு ஆண்டு அழித்து விட்டீர்கள் அதிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ள பேரழிச்சியாக எழுந்து வருகிற தமிழ் தேசிய அரசியல் இது எதனோடும் இந்தியம் திராவிட கட்சிகளோடு சரணடையாது வேண்டுமானால் நீ என்னிடத்திலே சரணடை யாரோடும் சரணடைய முடியாது தோற்றால் புதிதாக ஒன்றும் தோற்க போறதில்லை இந்த அரசியலின் தேவை எப்போது உருவானது ஒரு இனம் இன்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் முழுமையான விடுதலை அடையும் அந்த விடுதலை அடைவது ஒன்றே தன் இறுதி இலக்கு என்று உயிரை ஆயுதமாக இந்தி போராடிய புரட்சியை முன்னெடுத்தவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் அந்த விடுதலை போராட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்து போராடினார்கள் தாய்லாந்தில் விடுதலைக்காக அந்த விடுதலை போராட்டத்தை சிதைத்து அழித்தது இந்தியம் அறிவார்ந்த பெருமக்களே அன்பு சொந்தங்களே லால் பகூர் சாஸ்திரி சினிமாவோ பண்டாரநாயக்கா கையெழுத்துலே பதினைஞ்சு லட்சம் மலைய மக்களை ஒரே இரவில் நாடற்றவர் ஆகிய இறக்கி விட்டவர்கள் இவர்கள் இந்தியர்கள் பிறகு கச்சத்தீவை எடுத்து இந்திரா காந்தி சினிமாவோ கையெழுத்திலே கச்சத்தீவை தாரை பார்த்து கொடுத்தவர் இந்தியவர்கள் வேடிக்கை பார்த்து நின்றவர்கள் திராவிடர்கள் பிறகு ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டது இந்தியா வேடிக்கை நின்றது திராவிடம் இந்த மூன்று கையெழுத்தில் தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய புரட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த சூழலிலே தன் இனமீச்சிக்காக ஒரு வீரம் இருந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த எங்கள் தலைவன் அவரை வீழ்த்தி தமிழ் தேசியனத்தின் தேச விடுதலை கனவை சிதைத்தவர்கள் இந்தியர்கள் கூட நின்று துரோகத்தை செய்தவர்கள் இந்த திராவிட திருவாளர் செத்து விழுந்த எங்கள் மாவீரர்கள் சிந்திய ஒவ்வொரு ரத்த துணியிலும் எழுந்த புரட்சி பயிலுவதா தமிழ் தேசிய அரசியல் தம்பிகளும் தங்கைகளும் தமிழ் தமிழ் தேசிய விடுதலை பேரொழியான தமிழரசன் மீது வீசப்பட்ட ஒவ்வொரு கல்லிலும் அவன் காயம்பட்ட இடத்தில் கசிந்த ரத்த துளிகளிலே பிறந்த பிள்ளைகளா நாந்தமலர் கட்சி பிள்ளைகள் தமிழ் தேசிய அரசியல் செத்து கிடந்த லட்சக்கணக்கான பிணங்களை கட்டி பிடித்துக் கொண்டு ஆதரவற்று அரற்றி அழுகும் போது கண்ணீர் துடைக்க நீளாத காலத்திலே கதறி துடித்த என் தாய்மார்கள் வைத்த ஒப்பாரியிலும் சிந்திய கண்ணீரிலும் கதறலிலும் இரத்தத்திலும் கரு உருவான புரட்சிகர போர் படைதாண்டா நான் தமிழர் கட்சி என்கிற தமிழ் தேசிய அரசியல் படை இதை வீழ்த்துவன் என்பது தம்பி நீ நீட்டவும் முடக்கவும் இல்ல தம்பி பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் அரசியல் புரட்சி படை ஆயுதம் மித்தம் வைத்ததை அரசியலால் வென்று முடிப்போம் அந்த ஆயுதம் இந்த ஆயுதம் எம் முன்னவர்கள் எங்களுக்கு தந்தரலிய அறிவாயுதம் அந்த அறிவாயுதத்தை தொகுத்து பகுத்து ஒவ்வொரு தமிழ் தலைமுறை தம்பிதகளின் கையிலே கொடுத்திருக்கிற என்னுடைய தம்பி பாலமுரளிவர்மன் மிகுந்த போற்றுதற்கும் பாராட்டத்துக்கும் அவனுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு இது இந்த பப்பாசி இந்த அரங்கிலே எங்களுக்கும் ஒரு அனுமதி கொடுத்து குறிப்பாக என்னையே பேச அனுமதித்த இந்த அரங்கத்திலே இங்கே எங்கள் எங்கள் அறிவாசான் எங்களுடைய வல்லுவ பெருமகனார் எங்கள் மரமொழியான் வள்ளுவர் பாதை அங்கே எங்களுடைய மூதாதை வள்ளலார் பாதை அங்கே எங்களுடைய மூதாதை எங்கள் பாட்டனார் பாபுசி பாதை அங்கே அறிவு மூதாட்டி எங்க அப்பத்தா அவை பாதை அங்கே கம்பர் பாதை அங்கே புரட்சி பாவலன் பாரதாசன் பாதை அங்கே அது தெரியல ஏதோ ஒரு பாதை நல்ல தான் இருக்கும் இங்கே நடுவில் நடுவில் ஒரு நாச பாதை கேடு கட்ட கேவலங்கட்ட பாதை அந்த பாதையில் இருந்து இந்த பாதைக்கு திருப்புவதுதான் இந்த நூலின் பெரிய பெரிய சேவை இந்த இந்த சேவையை செய்த என் அன்பு தம்பி டிஸ்கவரி வெளியீட்டகத்தின் உரிமையாளர் என் தம்பி வேடியப்பன் அவர்களுக்கும் இந்த நூலை தொகுத்து அரும்பாடாற்றி தொகுத்து உயிர் இளவல் பாலமுள்ளி வர்மன் அவர்களுக்கும் அரங்கத்தை கொடுத்து அருளிய பெருந்தகையாளர் ஐயா பப்பாசியினுடைய தலைவர் ஐயா சேது சொக்கலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் புரட்சி எப்போதும் வெல்லும் ஒரு நாள் தமிழ் தேசியர்களின் வெற்றி சொல்லும் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்